ஆயிரமாய் பக்தர்கள் நிறைந்திருக்கும் திருச்சபையிலே இதோ அன்னை வருகிறாள். ஆனந்தமாக உக்கிரமாக இதோ வருகிறாள். கண்கொள்ளா காட்சி இங்கு விழிகளுக்கு விருந்தாக எத்தனை பக்த கோடிகள். அன்னை வருகிறாள், ஆனந்தம் தருகிறாள். அன்னை வருகிறாள், ஆனந்தம் தருகிறாள். இங்கு காணும் பக்தரெல்லாம் என் குழந்தைகள் என்று அன்னை இங்கு அற்புதமாக சொல்லும் இனிய நேரம் இது. திரை பிரம்மாண்டமான அகன்ற திரையில் இப்பொழுது பாருங்கள். யாரும் எங்களுக்கு தெரியலன்னு சொல்லப்படாது, எதுவும் தெரியலன்னு சொல்லப்படாது. பிரம்மாண்டமான அகன்ற திரையில் பாருங்கள். அங்க நிறைய இடம் இருக்கு, போய் உட்கார்ந்து பாருங்க. குழந்தைகளை வச்சிருக்கவங்களாம் முன்னாடி போயிடுங்க, ஸ்கிரீன்ல போயிடுங்க. குழந்தைகளை வச்சிருக்கவங்களாம் அங்க போயிடுங்க. கூட்ட நெரிசல் இருக்கக்கூடாது. அகன்ற திரையில் பாருங்கள். நம்மளுடைய படக்கலைஞர் அழகாக இங்க காட்டிக் கொண்டிருக்கார். அன்னை இங்கு எழுந்தருளுகின்றாள். 32 வடிவங்களில் 32 திருக்கரங்களோடு அம்பாள் இங்கு சிம்ம வாகனத்திலே உற்சவராக எழுந்தருளி எல்லையில்லா கருணையினை வாரி வழங்கும் கருமாரி தாயாக இங்கே விளங்குகின்றார். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அன்னை இங்கு உட்புகுந்தாள், அன்னை இங்கு உட்புகுந்தாள். உடலெல்லாம் கருவியானாள். கருவிலே தோன்றியவள் கருமாரியம்மன். கருமாரி அவள் நரம்பினிலே உருமாறி இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றாள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அன்னை இங்கு வருகிறாள்.
ஓம் சக்தி. ஓம் சக்தி.
மஞ்சள் காப்பணிந்து, மஞ்சள் காப்பணிந்து, மஞ்சள் மாலை அணிந்து இந்த உலகையெல்லாம் காத்து ரட்சிக்கும் தாயவளை விரதமிருந்து இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கும் பக்த கோடிகள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி இங்கு இதோ விழிகுளிர தரிசனம் செய்யும் பக்த கோடிகள் காண கிடைக்காத அரும் காட்சி இது.
ஓம் சக்தி. ஓம் சக்தி.
ஆனந்தம் ஆனந்தம். இந்த அக்னியெல்லாம் கால்களை அக்னியிலே கால் வைப்பது ஜீவாத்மா அல்ல, அன்னை தம்முடைய 1000 2000 கரங்களை கொண்டு ஒவ்வொரு பக்தனின் குழந்தையின் பாதங்களை தாங்குகிறாள். அப்படிப்பட்ட அற்புதமான திருவிழா இதோ நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உள்ளமெல்லாம் மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. 1000 கண்ணுடையாளே அற்புதமான எழில் தோற்றம் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த விமர்சையான திருவிழாவில் அற்புதமான இந்த காட்சிகள் இப்பொழுது இதோ ஒவ்வொருவராக வரிசையாக வந்திருந்து அலங்கார தோற்றத்தோடு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அம்பாளின் குழந்தைகள் இங்கு, அன்னையின் குழந்தைகள் இங்கு, அன்னையின் குழந்தைகள் இங்கு. ஓம் சக்தி பராசக்தி. இங்கு இருப்பது அன்னையின் மடியாகும். மடியிலே தவழும் குழந்தையாக இப்பொழுது நான் வருகிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு பக்தரும் இந்த ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் இந்த வேண்டுதல்கள் இப்பொழுது நிறைவேறிக் கொண்டிருக்கும் அரிய திருக்காட்சி. எங்கும் நிறைந்தவள் நீ என்றால் என் எண்ணங்களை நிறைவேற்று தாயே, கருமாரி தாயே, கருணை மிகும் தாயே, நீ கருமாரி தாயே என்று வந்திருக்கும் பக்தர் கூட்டம் அலைமோதும் அற்புதமான காட்சி இது. மணிமங்கலத்தில் மகத்தான காட்சி. எங்கும் நிறைந்தவள் ஏகாந்த ரூபிணியாக இருந்து இதோ வருகின்றாள், வருகின்றாள். இதோ அன்னை எழில் ரூபம். ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி. ஆயிரம் கண்ணுடையாளே அற்புதமாக தரிசனம் செய்யும் இனிய திருக்காட்சியை. ஆஹா, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தத்தோடு இப்பொழுது இந்த வைபவத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். பிரம்மாண்டமான இந்த கழுகு பார்வை காட்சி இதோ பாலசுந்தரியை ஏற்றி இப்பொழுது வருகை தந்திருக்கின்றார்கள்.
அன்னையை ஏற்றுக்கொண்ட பக்தன், அன்னையே அருந்துணையே அருகிருந்து காருமம்மா, வந்த வினை அகற்றி மகாபாகியம் தாருமம்மா என்று சொல்லி வேண்டுகிற பக்தருக்கெல்லாம் அருள் தருகின்றாள் அன்னையே. கொஞ்சம் குழந்தை முதல் வயதான முதியவர் வரை ஆனந்தம் மேலிட இந்த அற்புதமான திருக்காட்சியை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரமாய் பக்தர் கூட்டம் அணிதிரண்டு இப்பொழுது அன்னையை தரிசிக்கும் அற்புத காட்சி இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் வந்தோம் அன்னையே, எங்களின் வேண்டுதலை நிறைவேற்றி அன்னை முன்பாக சமர்ப்பிக்கும் அற்புதமான திருக்கூட்டம் திருவிழா இது. காண கிடைக்காத அற்புதத்தை இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் பக்தர்கள் இது காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பிரம்மாண்டமான திருவிழா இதுவே முதலாக கருதப்படுகிறது. எனவே பக்த கொடிகள் ஆலயத்தின் உள்ளே சென்று மூலவரை தரிசனம் செய்யும் பெரும் பாக்கியத்தை இறை அன்புகள் அனைவரும் பெற வேண்டும் என்று ஆலய நிர்வாகத்தார் அன்போடு தெரிவிக்கின்றார்கள். வருகின்றாள் அன்னை, இங்கு வருகின்றாள். இழிகொள்ளா அழகோடு அம்மை வருகின்றாள்.
ஆண்டுதோறும் நடைபெறும் பிரம்மாண்டமான திருவிழா. இந்த பிரம்மாண்டமான திருவிழாவில் ஆண்டுக்கு ஆண்டு, தேதிக்கு தேதி ஆயிரம் வருகிறது சுபதினம். அதுபோன்ற சுபதினமாக இன்றைய தினம் கிருத்திகை திருநாள். கிருத்திகை திருநாளில் பக்த கோடிகள் அம்பாளின் திருத்தரிசனம் காண்பது மகா ஆனந்தம். அன்னைக்கு திருவிழா, பிள்ளைக்கு கிருத்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தின் அற்புதமான இந்த இனிய நாளில் பக்த கோடிகள் ஆயிரமாய் இணைந்திருக்க விமர்சையான இந்த திருவிழா கோலாகலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. காண்கின்றோம் எங்கும் பக்தர்களின் சிரங்கள் இங்கே விழிகொள்ளா அழகோடு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு காவல்துறை அதிகாரிகளின் அறிவிப்பாக, விலையுயர்ந்த உங்கள் ஆபரணங்கள், விலை மதிக்க முடியாத உங்கள் மழலைகளை மிக கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். செல்போன் மற்றும் உடைமைகள், சாவி இவைகளை மிக கவனமாக பார்த்துக் கொள்ள உங்கள் அனைவரையும் தமிழ்நாடு அரசு காவல்துறை அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றார்கள்.
சிவானா.
கழுகு பார்வை உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. ட்ரோன் கேமரா மூலம் உங்கள் அனைவரையும் கண்காணித்துக் கொண்டிருக்கும் சிறப்பு காட்சிகள் இப்பொழுது இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனந்தம் ஆனந்தம். சோளமேந்திய இந்த பக்தர் அற்புதமாக அன்னையின் பிள்ளையாக இங்கே இதோ.
ஆஹா, ஆனந்த நடனம், ஆனந்த நடை நடந்து அம்பிகையின் பாதத்தில் இப்பொழுது பாலசுந்தரி பாலசுந்தரி வருகை தருகிறாள். பால திரிபுர சுந்தரி. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. பிரம்மாண்டமான இந்த 24 கடந்த 24 ஆண்டுகள் தீமிதி திருவிழா எந்த விதமான இடையூறும் இல்லாமல் சிறப்பாக நடைபெற்று 25ஆம் ஆண்டின் இந்த திருவிழாவை நாம் இப்பொழுது காண்கின்றோம். பக்த கோடிகள் அற்புதமான படப்பிடிப்பில் இப்பொழுது இதோ அன்ன நடையா, அன்னையின் அக்னி நடையா என்று போற்றும் வகையிலே இதோ காட்சி தருகின்றார் அன்னை இந்த ரூபத்திலே. ஆஹா, என்ன ஆனந்தம்! அன்னை நடக்கின்றாள். அவரா நடக்கின்றார்? இல்லை, பக்தன் நடக்கவில்லை, அன்னை அல்லவா நடக்கின்றாள். சிறு குழந்தை வடிவனிலே தெய்வம் வந்து பேசுதம்மா, சின்ன சின்ன விழிகளிலே தீப ஒளி வீசுதம்மா என்ற வரிகளுக்கு ஏற்ப அன்னை இங்கு அருள் புரிகின்றாள். ஆயிரம் ஆயிரமாய் பக்தர் கூட்டம்.